ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் another episode two தான் பார்க்க போகிறோம். எபிசோடு ஒன்று நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா பார்த்துட்டு வந்துருங்க, இல்லைன்னா புரியாது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஆரம்பிக்கும் போது மிசாக்கி ஒரு இடத்துல உட்காந்துருப்பா. அங்கே சகாக்கி பாராவும் இருப்பான். தென் அவனை பார்த்து ஏன் இது உனக்கு ஓகேவான்னு கேட்பா. நான் நான் கேட்டதுமே செம்ம காற்று வீசும். அப்போ மிசாக்கி அவனை பார்த்து நீ கவனமாக இருந்திருக்கணும், பட் ஆல்ரெடி ஆரம்பிச்சிருச்சுன்னு சொன்னதுமே இன்ட்ரோ போட்டுருவாங்க.
さあどっちが幻だろうね。
இன்ட்ரோ முடிஞ்சதுக்கப்புறம் டிராயிங் கிளாஸில் காட்டுவாங்க. அப்போ என்னது இது அப்படின்னு டீச்சர் கேட்கும். இது ஒரு லெமன் பயந்து போயிருக்குன்னு சொல்லுவான். நீ இப்படி தான் வரையணும்னு நினைக்கிறியா மொச்சிசோக்கி அப்படின்னு டீச்சர் கேட்கும். இல்லை, இந்த லெமன் என்னை இப்படி தான் பார்க்குது அப்படின்னு சொல்லுவான். ஆனால் இது உனக்கு கொடுத்த அசைன்மெண்ட் இல்லையே, பட் ஆல்ரைட், நீ இதை சேவ் பண்ணி வச்சுக்கோ, ஆர்ட் கிளப்புக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு டீச்சர் சொல்லும். I am sorry அப்படின்னு அந்த பையன் சொன்னதும் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அந்த டிராயிங்கை கம்ப்ளீட் பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. தென் கவுச்சியும் அந்த பையனை பார்த்து நீ எட்வர்ட் மோச் ஃபேனான்னு கேட்பான். ஆமான்னு சொல்லுவான் அவனும்.
Yeah, kind of.
மொஜிசுக்கிக்கும் கண்டிப்பாக ஒரு ஸ்டைல் இருக்குன்னு சொல்லுவா. அந்த லெமன் ஏன் பயந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு கோச்சி கேட்பான். இல்லை இல்லை, இந்த உலகமே பயந்துக்கிட்டு தான் இருக்கு, இந்த லெமன் அதிக சவுண்டுனால அதோட காதை மூடி இருக்குன்னு சொல்லுவான். ஆமாம் கரெக்டு தான், நீ ஆர்ட் கிளப்புக்கு சேர்ந்தவன், நீ ரொம்ப டேலண்டான ஆள் அப்படின்னு கவுச்சி சொல்லுவான். அதுக்கு அவன் Thanks, நான் இந்த வருஷம் தான் ஆரம்பித்தேன் அப்படின்னு சொல்லுவான்.
Thanks.
நீ எதுவும் கிளப்பில் ஜாயின் பண்ண போறியா அப்படின்னு அந்த கண்ணாடி பொண்ணு கேட்கும். நான் இன்னும் முடிவு பண்ணலை அப்படின்னு சொல்லுவான் கோச்சி. நீ வேணும்னா ஆர்ட் கிளப்பில் ஜாயின் பண்ணலாம்ல, உனக்கு பிடிச்சிருந்தா பண்ணு அப்படின்னு சொல்லுவான். யாரு நானா அப்படின்னு அகைன் கேட்பான். அப்போ டீச்சர் ஒருத்தங்கிட்ட என்ன வரைஞ்சிக்கிட்டு இருக்கேன்னு கேட்பாங்க. ஆப்பிள் அப்படின்னு சொல்லவும் எந்த ஆப்பிளுக்கு ஆமன் லெக்ஸ் இருக்கும்னு கேட்பாங்க. இந்த ஆப்பிள் எனக்கு பார்க்க அப்படிதான் இருக்குன்னு சொல்லுவான். விளையாடாத அப்படின்னு சொல்லி அவனை செல்லமாக திட்டிட்டு அவனா ஒழுங்கா வர அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
Be serious.
அப்படியே திருப்பி கோச்சிக்கிட்ட உனக்கு மிகாமி பார்த்து என்ன தோணுதுன்னு கேட்பான். என்னால் எதுவும் சொல்ல முடியாது இப்போ அப்படின்னு கோச்சி சொல்லுவான். நான் சும்மா தான் கேட்டேன் அப்படின்னு அவன் ஆன்சர் பண்ணுவான். தென் கவுச்சி அவளை தேடி பார்த்துட்டு அவள் இங்கேயும் இல்லை ஏன் அப்படின்னு கேட்பான் மனசுக்குள்ள. ஸோ அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் நடந்து போவாங்க. அப்போ உனக்கு எதுவும் பயமோ இல்லை ஒரு மாதிரியா இல்லையா எட்வர்ட் மச்சோட ஸ்க்ரீமை பார்க்கும்போது அப்படின்னு கேட்பான். ஒரு மாதிரியா? ஆமாம் அப்படியும் சொல்லலாம், எனக்கு எல்லாமே பார்க்கும்போது அப்படி தான் தெரியும், பெயிண்டிங்ஸ் எல்லாமே அதோட எமோஷன்ஸ் தான், அதனால தான் எனக்கு அது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவான். Then again சகாக்கி பாரா அது அப்படி இருக்கிறனால தான் பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்பான். உன்னை சுற்றி இருக்கிறவங்க கிட்ட உனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்ல முடியாது, நான் என்ன நினைக்கிறேன்னா இது எல்லாருக்குமே இருக்குன்னு சொன்னதும் பின்னாடி ஒருத்தவன் வந்து ஹே சகாக்கி, நம்ம டீச்சர் பற்றி பேசுகிறீங்களா, நானும் கலந்துக்கிட்டா அப்படின்னு கேட்பான். இல்லை இல்லை நாங்கள் அதை பற்றி பேசல, கொஞ்சம் டார்க்கர் சைடு பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லுவான். என்ன சொல்கிற, டார்க்கர் சைடா, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்பான். இந்த உலகத்தில் அமைதி இல்லாத மாதிரி இருக்கிறத பற்றி நீ ஏதோ அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கியா அப்படின்னு கேட்பான் சகாக்கி. அஃப்கோர்ஸ் நானும் ஃபீல் பண்ணியிருக்கேன் நைன்த் கிரேடில் இருக்கும்போது, அதுவும் கிளாஸ் த்ரீலன்னு சொன்னதுமே அங்கே இருந்த சகாக்கி அண்ட் இன்னொருத்தனும் ஷாக் ஆகுவாங்க.
Of course I have. Last three.
தென் ஹே சகாக்கி, நேற்றுல இருந்து உன்ட்ட ஒன்று சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு புதுசாக வந்தவன் சொன்னதும் அதை பற்றிலாம் இப்போ பேச வேணாம், இன்னொரு நாள் அதை பற்றி பேசிக்கலாம்னு சொன்னதும் இருந்தாலும் சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு ரூமில் மிசாக்கி உட்காந்துருக்கதை பார்ப்பான். அதை பார்த்துட்டு நான் போகணும்னு சொல்லி ரூமுக்கு வந்து டோரை லாக் பண்ணிடுவான். தென் சகாக்கி அவளை பார்த்து ஹாய் சொல்லுவான். பக்கத்தில் போய் நின்னதும் அது உனக்கு ஓகேவா அப்படின்னு கேட்பா. என்னன்னு சகாக்கி கேட்பான். அவங்க உன்னை ஸ்டாப் பண்ணலையா அப்படின்னு மிசாக்கி கேட்பா. பண்ணலைன்னு நினைக்கிறேன்னு சொல்லுவான். தென் நீ என்ன வரைஞ்சிக்கிட்டு இருக்க?
இது என்ன எதுவும் மாடலா இல்லை வேற எதுமான்னு கேட்பான். ரெண்டுமே தான் நான் நினைக்கிறேன். அண்ட் லாஸ்ட்டாக இவளுக்கு நான் ரெக்க கொடுக்க போகிறேன் அப்படின்னு மிசாக்கி சொன்னதும் அப்போ இவன் என்ன ஏஞ்சலான்னு கேட்பான். யாருக்கு தெரியும், இருக்கலாம் அப்படின்னு மிசாக்கி சொல்லுவா. நீ நேற்று மலையில் என்ன பண்ணிட்டு இருந்த, நான் உன்னை பார்த்தேனே. எனக்கு மழை பிடிக்கும், எனக்கு பனிக்காலம் அண்ட் மழைக்காலம் ரொம்ப பிடிக்கும், அதுவும் ஸ்னோவாக மாறுறதுக்கு முன்னாடி சீசன் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு மிசாக்கி சொல்லுவா. தென் உன்னோட இடது கண்ணுக்கு என்ன ஆச்சு, மொத தடவை ஹாஸ்பிட்டல்லேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன், அந்த கட்டு போட்டிருக்க, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்பான். உனக்கு கண்டிப்பாக அதை பற்றி தெரிஞ்சுக்கணுமான்னு கேட்டதும் இல்லை இல்லை எனக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லைன்னு சொன்னதுமே அப்போது நானும் சொல்லலை அப்படின்னு சொல்லிடுவா.
Uh, you really don't have to tell me.
புதுசாக ஒரு ஆள் வந்து நீ இப்போ கிளாஸுக்கு போகணும், அதுக்கான டைம் வந்துருச்சு, ஆமாம் நான் இங்கே உன்னை பார்த்ததே இல்லையே அப்படின்னு கேட்பான். நான் சகாக்கி பாரா, கிளாஸ் த்ரீல இருக்கேன், இப்போ தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்திருக்கேன்னு சொல்லுவான். நான் லைப்ரரியன் சிபிக்கி, நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம், ஆனால் இப்போ கிளம்புன்னு சொல்லி துரத்தி விட்டுருவாங்க. அடுத்த நாள் காலையில் காக்கா ஒய் ரே ஒய் அப்படின்னு கத்திக்கிட்டு இருப்போம். அப்போ அவனோட சித்தி கிட்ட அந்த லைப்ரரியனை பற்றி விசாரிச்சுக்கிட்டு இருப்பான். அப்படியே நீ எதுவும் கிளப்பில் ஜாயின் பண்ண போறியா அப்படின்னு சித்தி கேட்கும். ஆமாம் ஆர்ட் கிளப்பில் ஜாயின் பண்ணலான்னு இருக்கேன், அவ்வளோவா வரைய தெரியாது, ஆனாலும் சேரணும்னு ஆசை, சேர போகிறேன் அப்படின்னு சொல்லுவான். ஓ ஓகே ஓகே நல்ல விஷயந்தான் அப்படின்னு சித்தி சொன்னதும் அண்ட் எனக்கு கர்விங் கோர்ஸ்லையும் படிக்கணும்னு ஆசை இருக்குது, இதை கேட்கும்போது எதுவும் தப்பாக இருக்கா அப்படின்னு கேட்பான். இல்லை இல்லை உங்கள் அப்பாவே மொதல் இதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டார், அண்ட் டேலண்ட் வளர்த்துக்கோ, உன் சைடு லக் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அதுவும் சொதப்பிடும், ஆனாலும் ட்ரை பண்ணிக்கிட்டே இரு, உனக்கு பிடிச்சதை பண்ணாமல் இருக்கிறது பைத்தியகாரத்தனம் அப்படின்னு சித்தி சொல்லும். பைத்தியகாரத்தனமா அப்படின்னு கேட்பான். ஆமாம் அது முக்கியம் தானே, எதுவுமே பண்ணாமல் இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. தென் நைட் டைமில் ஹாஸ்பிட்டல் காட்டுவாங்க. அங்கே லிஃப்ட்டுக்குள்ளேயும் காட்டுவாங்க. அந்த லிஃப்ட்டில் ஃப்ளோர் நம்பர்லாம் இருக்கும்ல, அதில் நாலாவது ஃப்ளோர் மட்டும் இருக்காது. அது ஏன்னு தெரியல, வாங்க பார்க்கலாம். கரெக்டாக ஃப்ளோர் அஞ்சு வந்ததும் டோர் திறக்கும். அங்கே நர்ஸு உட்காந்து எதையோ எழுதிக்கிட்டு இருக்கும். அவள் டக்குன்னு யார் வந்திருக்கான்னு பாப்பா. யாருடான்னு பார்த்தா நம்ம சகாக்கி பாரா தான்.
Sakakibara!
தென் ரெண்டு பேரும் உட்காந்து பேசுவாங்க. அந்த நர்ஸு சகாக்கி கிட்ட இப்போ என்ன புக்கு படிச்சுக்கிட்டு இருக்கேன்னு கேட்கும். நீங்கள் சொன்ன ஆத்தர் புக்கு தான், John Soul. And last Monday எதுவும் பொண்ணு இங்கே செத்து போச்சான்னு கேட்பான். லாஸ்ட் மண்டேவா? அப்போ நீ அன்னைக்கு இங்கே இல்லையா, ஏன் அதை பற்றி இப்போ கேட்குற அப்படின்னு கேட்பா. என்னமோ ஒன்று நடந்திருக்கு, அதை பற்றி எனக்கு தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவான். ஓகே நீ ஏதோ ரீசனுக்காக தான் கேட்குறேன்னு நினைக்கிறேன், ஆனால் நான் சார்ஜ் எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் எந்த டெத்தும் இங்கே நடக்கல அப்படின்னு சொன்னதுமே, அப்போ ஏதாச்சும் ஸ்கூல் பொண்ணு யூனிஃபார்ம் போட்டு வந்ததை பார்த்தீங்களா அன்னைக்கு? ஒரு கண்ணு மூடி இருக்கும், ஷார்ட் ஹேர், ப்ளூ ட்ரெஸ்லாம் போட்டிருப்பா. என்ன கண்ணு மூடி இருக்குமா? இப்போ கண்ணு பிரச்சனை உள்ள பேஷண்ட்டா? இரு, ஆமாம் ஏதோ ஒரு சின்ன பொண்ணு இறந்ததா கேள்விப்பட்டேன்னு சொல்லுவா. அவள் பேர் என்ன அப்படின்னு சகாக்கி கேட்பான். உனக்காக நான் அதை கண்டுபிடிச்சி சொல்லணும்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்பாங்க நர்ஸு. முடியுமா அப்படின்னு இவனும் கேட்பான். கண்டிப்பாக பண்ணுறேன், நான் உனக்காக தெரிஞ்சதும் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஏதோ உங்களை தொல்லை பண்ணலையே அப்படின்னு சகாக்கி கேட்டதும், சேச்சா இல்லை, ஏதோ ரீசனுக்காக தானே கேட்குற, ஆனால் ஒரு நாள் கண்டிப்பாக நீ எதுக்காக இதை கேட்டேன்னு எனக்கு நீ சொல்லணும், புரிஞ்சிருச்சா ஹாரர் லவ்வர்னு கேட்டதுமே லிஃப்ட் டோர் சாத்திரும்.
You'll have to tell me that reason sometime. Got it, Mister Horror Lover?
அடுத்த நாள் கிளாஸ் நடந்துக்கிட்டு இருக்கும்.
Itself is relatively new.
சகாக்கி மட்டும் எதையோ யோசிச்சுக்கிட்டு அந்த பொண்ணோட டேபிளை பார்ப்பான்.
The name was coined by a man named Shiki
பட் இது ஒரு பொண்ணு நோட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளாஸ் முடிஞ்சதும் நீ வீட்டுக்கு இப்பயே போக போறியா, உன்கிட்ட பேசலாமா அப்படின்னு ரெண்டு பொண்ணுங்க வந்து கேட்கும். தென் கிரவுண்டு கிட்ட வச்சு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ நீ யோமியம்மா ஹாஸ்பிட்டலில் தான் பிறந்திருக்க அப்படின்னு பொண்ணு கேட்டதும், ஆமாம் நான் அதுக்கப்புறம் நாங்கள் ஃபேமிலியோட டோக்கியோ போயிட்டோன்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் திருப்பி எப்போ வந்த அப்படின்னு கேட்பா. நான் பிறந்ததுமே எங்கள் அம்மா இறந்துட்டாங்க, அதனால அடிக்கடிலாம் வரல அப்படின்னு சொல்லுவான்.
ஏன் இதெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னு சகாக்கி கேட்பான். இல்லை இல்லை உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அதான் கேட்டேன்னு சொல்லுவா. மேபி நீ வேற யாரையோ பார்த்துருக்கலாம் அப்படின்னு சொல்லுவான். அதனால தான் உன்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சவுண்டாக சொல்லிட்டு கடுப்பாக இருக்குன்னு முணுமுணுப்பா. அவனுக்கு அது காதில் கேட்டிருக்கும். ஸோ சாரி, நான் உன்னை மீன் பண்ணி சொல்லலை, எனக்கு ஞாபகம் இல்லை, அதை நினச்சி தான் கடுப்பாக இருக்குது அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கும்போது பக்கத்தில் கண்ணாடி போட்ட பொண்ணு நீ அதை பற்றிலாம் கவலைப்படாத அப்படின்னு சொல்லுவா. இல்லை நான் கவலைப்படணும், என்னோட வேலையை நான் சரியாக செய்யணும்ல, அதானே கவுண்டர் மெஷர்ஸோட வேலை அப்படின்னு சொன்னதுமே கவுண்டர் மெஷர்ஸா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்பான் சகாக்கி. நான் தான் கிளாஸில் நடக்கிறத எல்லாத்தையும் பிளான் பண்ணணும், கரெக்டாக செய்யணும்னு சொல்லுவா. என்ன பிளானு என்ன செய்யணும்னு கேட்பான். நீ மொதல் கிளாஸில் என்ன நடந்துட்டு இருக்குன்னு புரிஞ்சுக்கணும்னு சொன்னதுமே அவளை தடுத்து கூப்பிட்டுட்டு போயிடுவாங்க. தென் அவள் ஒரு நாள் நான் ஸ்கூலுக்கு வராமல் இருந்ததுனால இப்படிலாம் நடந்திருக்கா அப்படின்னு கத்துவா. அப்போ மிசாக்கி நடந்து போகிறத பார்த்த நம்ம சகாக்கி பாரா அவங்களுக்கு thanks சொல்லிட்டு வேகமாக அவள் பின்னாடியே போவான். ரொம்ப தூரம் நடந்து போவான். அப்போது ஒரு ஷாப் முன்னாடி the hollow blue eyes of Yomi at டுவைலைட்னு எழுதியிருக்கும். ஸோ அதை படிச்சுட்டு அந்த இடத்த பார்ப்பான். அங்கே இருந்த ஒரு கண்ணாடியில் ஒரு பொம்மை தெரியும். பார்க்கவே கொஞ்சம் க்ரீப்பியாக தெரியும். அதை பார்த்துக்கிட்டே இருப்பான். இப்படி தான் அவனுக்கும் ஃபோன் வரும். ஒரு செகண்ட் மூச்சு வாங்கிட்டு பேசுவான். அதில் நீ கேட்ட டீட்டெயில்ஸ் எனக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு நர்ஸு சொல்லும். அது ஒரு ஜூனியர் ஹை ஸ்கூல் கேர்ளு, அவள் ஒரே பொண்ணு தான் அவங்க குடும்பத்துக்குன்னு சொல்லும். அப்போ அவள் பேர் உங்களுக்கு தெரியுமா, அவள் பேர் என்ன அப்படின்னு கேட்பான். எனக்கு கன்ஃபார்மாக தெரியல, ஆனால் மிசாக்கியோ இல்லை மசாக்கி எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொன்னதுமே கால் கட்டாயிடும். ஸோ அவன் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு கதவை திறந்து உள்ளே வருவான். அங்கே ஒரு கிழவி welcome, உன்னோட வயசில் இருக்கிறவங்களாம் இங்கே வரவே மாட்டாங்க, நீ கஸ்டமரா இல்லை அப்படின்னு கிளவி இழுக்கும். இவனும் ஹலோ இது ஷாப்பா அப்படின்னு கேட்பான். நீ ஸ்டூடெண்ட்டா, அப்போ உனக்கு இங்கே எல்லாமே ஹாஃப் ப்ரைஸ் தான் அப்படின்னு சொல்லும். இது டால் ஷாப்பா அப்படின்னு கேட்பான் சகாக்கி. எல்லாமே ஹாஃப் அண்ட் ஹாஃப் ரேட் தான், ஆனால் ஸ்டூடெண்ட்ஸ் வாங்குற அளவுக்கு இல்லை. நீ டைம் எடுத்துக்கோ, நல்லா பாரு, இங்கே கஸ்டமர் யாரும் இல்லை, நான் உனக்காக டீ போட்டு தரேன் அப்படின்னு சொல்லும் பாட்டி. இல்லை இல்லை வேணாம், நான் ஆல்ரெடி குடிச்சிட்டேன்னு சொல்லுவான். ஓகே நல்லா டைம் எடுத்து பாருன்னு கிளவி சொல்லும். அங்கே ஒரு பொம்மையை சவப்பட்டி மாதிரி ஒரு பாக்ஸில் வச்சுருப்பாங்க. நிறைய பொம்மைலாம் பார்க்கவே பயமாக இருக்கும். அந்த எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருப்பான். தென் இன்னொரு ரூம் இருக்கும் கிரவுண்ட் ஃப்ளோரில். அங்கேயும் நிறைய பொம்மையெல்லாம் ஃபினிஷ் ஆகாமல் இருக்கும். அங்கே ஒரு பொம்மை அப்படியே மிசாக்கி மாதிரி செவப்பொட்டியில் இருக்கும். பார்த்து அப்படியே நின்றுவான். மெய் இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு கேட்பான். ஓ இந்த மாதிரிலாம் உனக்கு பிடிக்காதான்னு Misaki குரல் கேட்கும்.
Oh, so you don't dislike this sort of thing?
இவனுக்கு இன்னும் பயம் அதிகமாயிடும். தென் நீ ஏன் இங்கே வந்தேன்னு கேட்டுட்டு இன்னொரு சைடில் இருந்து வந்து நிற்பா.
So why?
நான் ஒன்றும் மறைஞ்சலாம் இல்லை, ஆனால் உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினச்சேன், சொல்லு இதை பார்க்க என்ன மாதிரியே இருக்கா அப்படின்னு கேட்பா.
Because I wanted to surprise you. It does, doesn't it?
ஆனால் ஒரு பக்கம் மட்டும்தான் பார்க்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பொம்மையோட தலைமுடியை நவுத்தி கண்ணை காட்டுவா.
Maybe less than half.
நீ இங்கே என்ன பண்ணுற சகாக்கி அப்படின்னு அவ கேட்பா. எனக்கு இதெல்லாம் பிடிக்கும், வெறுக்க தோணாது. ஸோ இப்போ நீ சொல்லு, நீ இங்கே ஏன் வந்த?
So
அதாவது இந்த ஊரை பற்றி எனக்கு எதுவும் பெருசாக தெரியாது, இந்த கடையை பார்க்கும்போது ஆர்வம் ஆச்சு, அதான் வந்தேன் அப்படின்னு சொல்லுவான். சில பேருக்கு இந்த பொம்மையெல்லாம் பார்க்கும்போது பயமாக இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அது தப்பு.
Wrong.
நீ என்ன நினைக்கிற, உண்மையை சொல்லு அப்படின்னு Misaki கேட்கும்.
You don't think so, do you? Tell me the truth.
இவனும் இல்லைன்னு சொல்லுவான். தென் அவள் ஒரு ரெண்டு பொம்மையை பார்த்து, இந்த ரெண்டும் என்னோட ஃபேவரெட்டு, இதுங்களோட முகம் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப காமாக இருக்கிற மாதிரி இருக்கும், அதுங்க ஒன்றாவே இருந்தாலும் அப்படி தான் இருக்கும்னு சொல்லுவா. ஒருவேளை அவங்க ஒன்றா இருக்கிறதுனால தான் காமுக்கு ரீசனாக இருக்குமோ அப்படின்னு அவன் கேட்பான். வாய்ப்பே இல்லை, அதுங்க பிரிஞ்சிருந்தாலும் அதுங்க காமாக தான் இருக்கும். நான் இப்போ உனக்கு காட்டட்டா?
Shall I show you?
என்னோட கண்ணில் என்ன ஆச்சுன்னு கேட்டுட்டு அவ கண்ணை காட்ட போவா.
Right here.
இவன் பயத்தில் எச்சியை முழுங்கி பயந்துக்கிட்டே நிற்பான்.